இன்னைக்கு கொம்பு தேன் எடுக்க போகிறோம். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்க, எடுக்கிறத பாருங்க. ஒரு ஒரு குச்சியாக எடுத்து விறகுக்குள்ளே வச்சிருக்கு. அதை அந்த குச்சி ஒரு ஒரு குச்சியாக எடுத்து அதை எடுக்கணும். இந்த பெரிய தானே, நல்ல தானே இருக்குது. இப்போ பாருங்க, கொம்பு தேன், நயமான தேன். பூவுகளை எடுத்து நல்லா வச்சிருக்கு. போம்புட்டை போட்டு எடுக்கணும், இல்லாட்டி ஈ கடிக்கும். நல்லா வச்சு இருக்கு. நல்லா அரை லிட்டரு இருக்கு ஒரு குச்சியில். இப்போ இந்த குச்சியில் எடுத்திருக்கோம். இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லது, நம்மளும் சாப்பிட்டாலும் நல்லது. பசியாமல் இருந்தால் பசி கொடுக்கும். நல்லா வகுத்து பொறுமை இருந்தால் நல்லா பசி கொடுக்கும். இலந்த பூவு, அகத்தி பூவு, பருத்தி பூவு, துவரம் பூவு, கொய்யா செடி பூவில் எல்லா பூ, மாதுளம் பூவு இதுல எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. அதை வச்சு நல்லது.